அனைத்து ஆசிரிய நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நாம் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் P G T R B exam two thousand twenty five தள்ளி வைக்கப்படுகிறதா இல்லையா என்ற சந்தேகம் நமக்குள் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள். எக்ஸாம் தேர்வு தள்ளி வைக்கிறாங்களா இல்லையா என்பது கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே தேர்வர்களின் மத்தியில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நம்ம எல்லாம் அறிந்த ஒன்றே. தேர்வு தேதி தள்ளி வைக்கப்படுகிறதா இல்லை அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதியே தேர்வு நடக்கப் போகிறதா என்பதை நினைத்து வருத்தப்பட வேண்டாம். அனைத்து நண்பர்களுக்கும் தேர்வு எப்போ வரும் என்பதை விட நாம் எப்பொழுது தயாராக இருக்கிறோம், எப்படி நாம் படித்து கொண்டிருக்கிறோம், எப்படி படிக்க வேண்டும், அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி தேர்வு நடந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலேயே படித்து கொண்டிருங்கள். ஒருவேளை தேர்வு தள்ளி போனால் நல்லது, இல்லை என்றாலும் வருத்தப்பட தேவையில்லை. ஏனென்றால் ஒரு சில தகவல்கள் யூடியூப் மூலம் மூலமாக பகிரப்படுகிறது. கடந்த திங்கட்கிழமை, கடந்த புதன்கிழமை அரசு தரப்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதனால் ஐந்து வாரங்கள் அல்லது மூன்று வாரங்கள் குறைந்தபட்சம் தள்ளி வைக்கப்படும் என்று கூறுகிறார்கள். அதை நினைத்து யாரும் வருத்தப்பட வேண்டாம். நம்மளுடைய கவனம் ஸ்டடீஸில் இருந்தால் சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் தேர்வுகள் தள்ளி தேர்வுகள் தள்ளி வைக்கப்படும் என்ற எண்ணத்திலே நாம் இருந்தோம்னா பாடத்திட்டத்தை முடிக்க முடியாமல் போகும். மீண்டும் நம்மளுடைய எண்ணங்கள் மீண்டும் தள்ளி வைப்பார்களா, இல்லை பாடத்திட்டத்தை முடிக்க முடியவில்லை என்ற ஏக்கத்தோடு இருக்க வர சூழலுக்கு வர வேண்டிய நிலைமை ஏற்படும். அதனால் நண்பர்கள் அனைவரும் விரைந்து தன்னுடைய பாடத்திட்டத்தை எப்படி முடிக்க முடியும், எப்படி ரிவிஷன் பார்க்க பிளான் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் படித்தோம்னா சீக்கிரமாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா பாடத்திட்டங்கள் புதுமை என்பது அனைவரும் அறிந்த ஒன்றே. நமக்கு புதுமை என்றாலும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நண்பர்களுக்குமே அது புதுசு தான். அதனால் நமக்கு கஷ்டம்னா அந்த கொஷின் பேப்பர் அனைத்து பேருக்குமே கஷ்டமாக தான் இருக்கும். அப்படிங்கும்போது அதை நினச்சி நம்ம ஏன் வருத்தப்படணும்? ஸோ அதனால் நம்மளுடைய கவனம் முழுமையும் புத்தகத்தில் இருந்தால் சிறப்பாக இருக்கும்.